ஒரு ஜோதிடரா இருக்கிற நாம முதல்ல என்ன தெரிஞ்சுக்கணும்னா, அவங்க எதை தேடுறாங்க, அதை தேடிட்டு இருக்கிறதுக்கும் அவங்க பண்ணிட்டு இருக்கிறதுக்கும் சரியா இருக்கிறதா அப்படின்றத முதல்ல நாம தெரிஞ்சுக்கணும். அந்த காலத்துல வந்து குளத்துல நீர் ஊறும், கிணற்றுல நீர் ஊறும், கடல்ல அருவி, இது எல்லாமே ஊற்று நீர். இதுலதான் சந்திரனுடைய ஃபுல் பவர் இருக்கு. அதை குளிச்சுட்டு ஒண்ணு பண்ணிட்டு வருவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா,
பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பையில பிரச்சனை இருக்குன்னா வேப்பங்குழந்தையும் மஞ்சளையும் நல்லா அரைச்சு உருண்டையாக்கி இத்தனோண்டு 21 நாள் முழுங்கினாலே கர்ப்பப்பை சரியாயிடும்.
ஆமா, நிச்சயமா. இன்னைக்கு எளிமையான விஷயத்தை விட்டுட்டு வலிமையா தேடி மக்கள் வந்து தோல்வி அடைந்து மனம் நொந்து போகிற விஷயத்தை தான் இந்த ஜோதிடத்துறை மாத்தணும். இதோடைய முழு தாத்பரியமே என்ன அப்படின்னா, சந்திரன் என்ற மனதை குரு பார்த்து விட்டால் அந்த மனோ வலிமையால் கூட எல்லா கிரகத்தையும் அவனால் வெல்ல முடியும்.
ஆக்சுவலாக என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று பகிர்ந்துக்கணும். எனக்கு ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தங்க இருக்காங்க. என்னுடைய சைல்ட்ஹுட்ல இருந்து அவங்க எனக்கு ஃப்ரெண்டு. அவங்களோட கேரக்டரைசேஷன் எனக்கு தெரியும், ஆள் எப்படி அப்படிங்கிறது.
தெரியும்.
அதாவது குளிக்கிறதுக்குனே நாள் கிழமை பார்க்கக்கூடிய ஒரு ஃப்ரெண்டு எனக்கு அவங்க.
ஓகே.
அவங்க என்ன சொல்லுவாங்க, 3 நாளைக்கு முன்னாடி தான் குளித்தேன். ஏய் அப்போ இன்னைக்கு நீ குளிக்க வேண்டியது தானே, இல்லை இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஆகலை அப்படிம்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆள் இப்போ வந்து அவங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சாலே தெய்வீகமா இருக்கும். அதாவது அவளுடைய பெட்டை சரி பண்றதோ, ஒரு கூட்டி கிளீன் பண்றதுக்கு கூட என்னைக்கு மூடு வருதோ அப்படி இருந்த ஒரு ஆளு, துணியே மடிச்சு வைக்காத ஒரு ஆளு, அவங்க வீடு வந்து எனக்கு பளிச்சுன்னு இருக்குது.
அப்பதான் பண்ணுவாங்க.
அவ லைஃப் ஸ்டைல் டோட்டலா மாறிடுச்சு. அவங்க மூலியமா தான் நான் உங்களை தெரிஞ்சுக்கிட்டேன்.
நிச்சயம்.
அதாவது அவங்களுடைய ஒவ்வொரு மாற்றத்துக்கும் எனக்கு வந்து ஆச்சரியமாவே இருக்கும். ஏன்னா அவங்க கணவர் என்கிட்ட பேசுறப்பெல்லாம் கம்ப்ளைண்டாவே இருக்கும். ஆரம்ப காலத்துல இப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்க நீங்க சொல்லுங்க அப்படின்ட்டே இருப்பாங்க. நீ ஏன் இப்படி பண்றன்னு அப்படின்னு நான் கேட்டேனா தவிர்த்து இப்படி பண்ணுன்னு நான் சொல்லலை. ஆனா அவங்களுடைய சேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா வீட்டு என்ட்ரன்ஸ்ல அந்த pillaiyar வைக்கிறதுல இருந்து, தண்ணி வெளியே வைக்கிறதுல இருந்து, அதை விட ஆச்சரியம் என்னன்னா பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க அவங்க.
<laughs> ஓகே.
இந்த பிரம்ம முகூர்த்தத்துல என்னென்ன பண்றாங்களோ எனக்கு எல்லாம் போட்டோ வீடியோ, எப்படி இப்படி ஒரு மாற்றம்னா உங்க பேரையே எனக்கு சொல்லிட்டே இருப்பாங்க. அப்ப இருந்து யாரு இவரு அப்படின்ட்டு தான் நான் உங்களை பார்க்க வந்தது. இவரா அவரு, எனக்கு இவரு தெரியுமே அப்படின்னு. அப்போ உங்களுக்கே தெரியாம அதாவது நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிட்டே இருக்கீங்க. இப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் யார் சொல்லியுமே கேட்காத ஒரு கேரக்டர். ஆனா இதுல ஒரு காம்பினேஷன் நீங்க சொன்னதை வச்சு பாக்குறப்போ அவங்க குரு ராசி, அந்த குரு இருக்கவங்க அவங்கள ஃபாலோ பண்ணியிருக்காங்க.
நிச்சயமா
அவங்களுடைய வீட்டுக்காரருக்கு ஏது சம்பந்தப்பட்டவர், அவர் நான் சொன்னாதான் கேட்பாரு.
கேட்பாரு.
கரெக்ட்.
இப்ப அவங்க ரெண்டு பேருமே பிரியற நிலைமையில இருந்தாங்க. அவ வந்து தன் கணவரை வசியப்படுத்துறதுக்கு என்னெல்லாம் நீங்க வீடியோஸ்ல சொல்லுவீங்களோ அதை மட்டுமே அவ பார்த்து அதை மட்டுமே ஃபாலோ பண்ணி அவ நேத்து நைட்டு வரைக்கும் எனக்கு அந்த விஷயத்த சொல்றா.
ம். ம்.
நான் இதெல்லாம் நான் பண்ணினேன், அந்த வாசனை திரவியங்கள், அந்த வசியம், நீங்க அந்த ஜவ்வாது, அந்த இதெல்லாம் வைக்கிறது, அந்த பூ விஷயங்கள் ஒரு அடி மாறாம சென்டிமீட்டர் மாறாம அவங்க வந்து பண்ணது வந்து இப்ப அவங்க வீட்டுக்காரர் என்கிட்ட கேட்பாரு, அவங்க எப்படி இப்படி மாறினாங்க அப்படின்னு.
ஓகே. ம். ஆமா.
நான் எதுவுமே பண்ணல, அது வேற ஒரு விஷயம் அவளை இயக்கிட்டு இருக்கு, நீங்க அப்படியே அதன்படி போய்க்கிங்கன்னு அவங்க பிரிய வேண்டியவங்களை வந்து ஏதோ ஒரு காரணத்துல நானும் நீங்களும் சேர்த்து வச்சதாவே நான் நம்புறேன்.
நிச்சயமா, நிச்சயமா. இறைவன் அருளால அப்படியே நடக்கட்டும். அதுதான் விஷயம். அதுதான் என்னன்னா, ஒருத்தவங்களுடைய தேடல் முதல்ல ஒரு ஜோதிடரா இருக்கிற நாம முதல்ல என்ன தெரிஞ்சுக்கணும்னா, அவங்க எதை தேடுறாங்க, அதை தேடிட்டு இருக்கிறதுக்கும் அவங்க பண்ணிட்டு இருக்கிறதுக்கும் சரியா இருக்கிறதா அப்படின்றத முதல்ல நாம தெரிஞ்சுக்கணும். இப்ப உதாரணமா என்கிட்ட நிறைய பேர் வருவாங்க, ரொம்ப கடன் சுமை அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து முருகப்பெருமானுடைய விக்கிரகத்திற்கு தினசரி காலையில எழுந்து அபிஷேகம் பண்ணி பூஜை பண்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, சால கிராமத்தை வச்சு நான் தினசரி வழிபாடு பண்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த வழிபாட்டுக்கும் கடன் சுமைக்கும் உண்மையிலேயே வந்து சம்பந்தம் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். காரணம் என்னன்னா, அந்த விக்கிரகம்னு வரும்பொழுது அது ஒரு உயிரோட்டம் உள்ள ஒரு தன்மை உள்ள ஒரு பொருள். நம்ம வீட்டுல எப்படி மனிதர்கள் இருக்கிறாங்களோ அதற்கு இணையான மகாசக்தியை தான் நம்ம விக்கிரக வடிவாக கொண்டு வந்து என்ன பண்றோம்னா வீட்டில் வைக்கிறோம். இப்போ நாம இறைவனுக்குன்னு நம்மளை பணி செய்யறதுக்கு அர்ப்பணிக்க கூடியதுல முழுமையான bakthi இருக்கணும்னா முதல்ல உலகியல் வாழ்க்கையிலிருந்து விடுபடணும். அதாவது கடவுள்கிட்ட நம்ம நேரடியா டச் ஆகிட்டோம்னா நம்மளை பிறப்பு கடனிலிருந்து அவர் விடுபட வைப்பவர்ன்றதுதான் பொருள். இப்ப நான் பிறப்பு கடனிலிருந்து விடுபடணும்ன்ற செய்கையை செஞ்சுக்கிட்டு நான் உலகியல் வாழ்க்கைக்கு தேவையான பொருளை பத்தி தேடிட்டு இருக்கேன்னா அது சரியா வருமா? அப்ப என்ன பண்ணணும்னு நான் சொல்லுவேன்னா, உலகியல் வாழ்க்கையிலிருந்து விடுபடணும்னு நினைக்கிறது வந்து உடல் அழிகிறது. அது வந்து விருச்சக ராசி 8ஆம் பாவத்தை குறிக்கும். அங்க சந்திரன் கரெக்டா பாத்தீங்கன்னா நீச்சமா இருப்பாரு, கேது வந்து உச்சமாகி இருப்பாரு. கேது தான் முக்திக்கு அதிபதி. 8ஆம் இடம் தான் ஒரு இடத்துல இருந்து பிறப்பிலிருந்தே விடுதலை ஆகிறது. அதனாலதான் ஆயுள் பாவம்னு சொல்றோம். அப்போ அதிக கடன் என்பது 8ஆம் பாவத்தை வச்சுதான் நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாத்தையுமே முடிவு செய்வோம். இப்போ இவங்களுக்கு சொல்யூஷனா நம்ம மக்கள் எல்லாம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த ஸ்டாச்சு வச்சு இப்படி வழிபடுங்க, இந்த ஸ்டாச்சு வச்சு இப்படி வழிபடுங்கன்னு சொல்ல சொல்ல 8ஆம் பாவ பலனே அவங்களுக்கு மெருகிறதே தவிர, ஆனா 8ஆம் பாவத்துக்கு பரிகாரமே 2ஆம் பாவம் என்ற ரிஷபத்தில் தான் இருக்கிறது. அப்ப ரிஷப ராசி என்பது எதை குறிக்கும்னா நம்ம முகம், வாய். அப்போ இந்த பாவத்தை ஏதோ ஒரு வழியில செயல்படுத்தணும். அப்ப செயல்படுத்தணும்னா அதோடைய அதிபதி யாருன்னா sukran தான். அப்ப அவரை இந்த முகத்துல ஏதாவது ஒரு வழியில நம்ம இன்க்ரீஸ் பண்ணும்போது 8ஆம் பாவத்துடைய பலன்கள் வந்து டீஆக்டிவேட் ஆகும். ஏன்னா 2ஆம் பாவத்துல ரிஷபத்துல வலுவடைகிறவர் யாரு? ராகு. அவரு போகக்காரகன், இவரு ஞானக்காரகன். அப்ப தெய்வத்தை வந்து நேரடியா அபிஷேகித்து வழிபடுவது ஞானத்தை கொடுக்கும், பொருளை தராது. ஏன்னா பொருள் இருப்பவனுக்கு ஞானம் பத்தாது, ஞானம் இருப்பவனுக்கு பொருள் வராது.
அப்ப என்னன்னா இங்க ஞானத்தை தேட தேட அங்க பொருள் இன்னும் அடி வாங்க தானே செய்யும். அப்ப என்னன்னா அவங்களுக்கு பரிகாரம் வந்து ரிஷபம் தான்ன்றது தெரியாம, அப்ப அதுக்கு நான் சொல்யூஷன் அதை தான் நான் மாத்தி சொல்றேன். இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா உங்க ஃப்ரெண்டு, இப்ப அவங்க வீட்டுக்காரு 8ஆம் பாவமா இருக்காரு, இவங்க 2ஆம் பாவமா இருப்பாங்க, ரெண்டு பேருமே இடிச்சுக்க வேண்டியதுதான். அப்ப இங்க என்னன்னா அந்த சுக்கிர காரகத்துவம் சம்பந்தப்பட்ட அஞ்சனம், அப்போ 2ஆம் பாவம் என்பது முகம், நெற்றியில வைத்தால் ரிஷபம் மட்டும்தான் செயல்படும். ஏன்னா இளமை அப்படின்றது உலகியல் வாழ்க்கைக்கானது, முதுமை என்பது ஞான வாழ்க்கைக்கானது. அப்ப இளமையை இளமையை தானே சரியா வாழணும். முதுமையில எந்த சுக்கிர திசை வந்து எந்த பொன் பொருள் வந்து என்ன பிரயோஜனம், எதையுமே நம்மளால என்ன பண்ண முடியாது, அனுபவிக்க முடியாது. அப்பதான் இந்த நல்ல உணவு, நல்ல பாடல், நல்ல விஷயத்தை வந்து லக்ஸுரியஸை பாக்குறது, நல்ல வாசனையை போடணும் போது அது ரிஷபராசியினுடைய பலன்கள். அப்போ அதை செயல்படுத்தும் போது இவர் வந்து ஆட்டோமேட்டிக்கலி டீஆக்டிவேட் ஆகுறார். இதைத்தான் வந்து நம்ம வந்து என்ன சொல்றோம்னா பரிகாரமா கொடுக்குறோம். இப்படி அவங்க என்ன பிரச்சனையில இருக்காங்க, அந்த பிரச்சனை எந்த பாவம் சம்பந்தப்பட்டது என்பதை பார்த்து அதற்குரிய எதிர்பாவத்தை நம்ம தூண்டி விடணும். அதுதான் கரெக்டான ஒரு விஷயம். ஓகேவா? இப்ப வந்து உடல் இளைத்தல் அப்படின்றது யாரு அப்படின்னா கேது. உடல் பருத்தல் என்பதற்கு யாருன்னா ராகு. அப்ப ராகுன்னு எடுத்துக்கிட்டோம்னா உளுந்து, கேதுன்னு எடுத்துக்கிட்டோம்னா கொள்ளு. கொள்ளு சாப்பிட்டா கொழுப்பு குறையும், உளுந்து சாப்பிட்டா வெயிட் போடும். அப்ப எதை எடுக்கிறீங்கன்றதை பொறுத்து நம்ம உடல் மாறுகிறது இல்லையா? இதுக்கு நம்ம ஏதாவது சயின்டிபிக்கா ப்ரூவ் பண்ணணுமா? அதை எதை வச்சு அப்ப நம்ம முன்னோர்கள் ராகுனா உளுந்து, கேதுனா கொள்ளு, இப்ப இந்த இன்கிரீடியன்ட் தான் குறைக்கும்னு எவ்வளவு அழகா கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. அப்ப இது சாத்தியமாகுதுன்னும் போது ஒரு விதியை மாத்துறதுக்கு ஒரு கிரகத்தை இயக்கணும் அப்படின்னா அதை கண்டினியூவா விடாமுயற்சியோட செயல்படுத்தினா நிச்சயமா வெற்றி உறுதி. உலகியல் வாழ்க்கையில அப்படின்னு வந்துட்டோம்னா ஒண்ணு மட்டும் கரெக்டா இருக்கணுமா, இந்த உடலும் மனசும் நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளேயே இருக்கணும். நம்ம மனசு நம்ம சொல்றதை கேட்கணும். இது கேட்கிற மாதிரி ஒரு சாஸ்திர சம்பிரதாயம் இருந்தது. இப்ப நீங்க எல்லாருமே பெண்கள், இப்போ நம்ம அம்மாக்கள்லாம் பார்த்திருப்பீங்க, குளிக்கிறதுன்றது ஒரு விதத்துல ஒரு சிறந்த பரிகாரம், சந்திரனுக்குரிய பரிகாரம். அந்த காலத்துல வந்து குளத்துல நீர் ஊறும், கிணற்றுல நீர் ஊறும், கடல்ல அருவி, இது எல்லாமே ஊற்று நீர். இதுலதான் சந்திரனுடைய ஃபுல் பவர் இருக்கு. அதை குளிச்சுட்டு ஒண்ணு பண்ணிட்டு வருவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, வெளியே வரும்பொழுது மஞ்சள் பூசாம வெளியே வரமாட்டாங்க. கவனிச்சிருப்பீங்களா? அந்த மஞ்சள் எதுக்கு பூசுறாங்கன்னா, உடல் என்ற சந்திரன், சந்திரன் தன்மையாலேயே புத்துணர்ச்சி பெறுது. குரு என்ற அந்த மஞ்சளை பூசும் பொழுது, குரு என்றால் கற்பொழுக்கம், தன்னுடைய உடம்பையும் மனசையும் தன்னை மீறி யாருமே அசைக்க முடியாது அப்படின்ற விஷயத்த வந்து குரு கேரக்டர் கொடுக்குது. இதை பண்ணும் பொழுது அந்த கால பெண்ணுக்கு 20 பேர் கூட்டு குடும்பத்துல இருந்தாலும் சமாளிக்கிற மனோ வலிமை இருந்தது. 20 ஆண்கள் வந்தாலும் அந்த கற்பை வந்து யாருமே தொட முடியாத அளவுக்கு மனநிலை இருந்தது. இப்படி இருந்து வந்ததுதான் சீத்தையிலிருந்து நம்ம கண்ணகி வரை. அப்ப என்னன்னா, இந்த பெண் சுதந்திரம்னு வந்ததுல இந்த மஞ்சள் என்ன ஆயிடுச்சுன்னா அடிபட்டு போயிடுச்சு. இது வந்து உண்மையை சொல்லணும்னா அது அவளையும் அவள் மனசையும் அவளுக்கு மீறி எந்த ஒரு தகாத உறவும் தீண்டக்கூடாது என்பதற்காக ஒரு சொல்லப்பட்ட விஷயம் மூட நம்பிக்கையாக மாறி இழந்தாச்சு. இப்ப பாரம்பரியம் இழந்ததுனால நமக்கு என்ன நடந்தது? இந்த ஜோதிட பலன்கள் சாஸ்திரம்னு சொன்னதால இழப்பு என்னன்னா, இன்னைக்கு அந்த உடம்பும் அந்த மனசும் அந்த பெண்ணுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய நிகழ்வும் இன்னைக்கு உலகத்துல எப்படி நடந்துகிட்டு இருக்குன்றது உங்களுக்கே தெரியும். அப்ப எல்லாத்த விட நம்மளுடைய தர்மம் உயர்ந்த தர்மம் தானே. இதை ஒன்ன வச்சு நம்மளால சொல்ல முடியாதா என்ன? இன்னும் ஒரு படி சொல்லணும், முகத்துக்குள்ள போறது மட்டும்தானா, உடம்புக்குள்ள ஒரு புண்ணு இருக்கு. இருக்கிறதுலே ரொம்ப அதிகப்படியான ஆன்டிபயோட்டிக் எதுன்னு கேட்டா மஞ்சள் தான். ஃபேட்டி லிவர்னா அதுக்கு சொல்யூஷனே மஞ்சள் தான் சொல்றாங்க. இப்போ உடம்புல இருக்கிற எல்லா புண்ணுக்குமே மஞ்சள் தானே பரிகாரமா இருக்கு.
ஆமா.
அப்போ செவ்வாய் என்பது புண், அதுதான் பகை, அதுதான் எல்லா பிரச்சனையுமே கொடுக்கறதுன்னா அந்த புண்ணுக்கு பரிகாரம் என்பது குரு. செவ்வாய்க்கு பரிகாரம் குரு. ஏன்னா கடகத்தில் குரு உச்சம், செவ்வாய் நீச்சம். செவ்வாயை நீச்சப்படுத்தணும்னா நம்ம குரு காரகத்துவத்தை எடுத்துக்கணும். அப்ப மஞ்சள் தொடர்புடைய விஷயத்தை நம்ம உணவுல எடுத்துக்கொள்ளும் போது ஆட்டோமேட்டிக்கலி செவ்வாயே இல்லை. ஒரு தெய்வ வழிபாடா மனசு அமைதி அடையணும், அங்க செவ்வாய் காரகத்துவமே வரக்கூடாது. அதனாலதான் எடுத்த உடனே மஞ்சள் pillaiyar, மஞ்சள் தண்ணீரை தெளிச்சிட்டு பூஜை பண்ணுங்க. இப்படி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போலாமா?
ஆமா. அதாவது கர்ப்பப்பை, பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பையில பிரச்சனை இருக்குன்னா வேப்பங்குழந்தையும் மஞ்சளையும் நல்லா அரைச்சு உருண்டையாக்கி இத்தனூண்டு 21 நாள் முழுங்கினாலே கர்ப்பப்பை சரியாயிடும்.
ஆமா, நிச்சயமா. ஆமா, இது எல்லாம் நிச்சயமா.
IVF அது இதுன்னு போகணும்னு அவசியம் கிடையாது. இது அந்த வேப்பலை மஞ்சள்லயுமே இருக்கு, அது
ஆனா இருக்கு. ஆனா இது வந்து யாருக்கும் என்ன செய்யப்படலைன்னா பராமரிக்கப்படலை. சிரஞ்சீவி மூலிகைன்னு நம்ம சொல்லுவோம். சிரஞ்சீவி காரகன்னா பிருகு நாடியில sukran சொல்றோம். சுக்கிரனுக்குரிய மூலிகையே வேப்பிலை தான். 20 நாள் வேப்பிலை குழந்தை சாப்பிட்டாலே உங்களுடைய பிளட் இருக்கு இல்லையா, நம்ம சாப்பிடுற அத்தனை உணவுகளுமே பிளட் முதல்ல பியூரிஃபை பண்ணி ரத்த வெள்ளைன்னு ரத்த சிவப்புன்னு அதுதான் மாத்துது. அதுல நச்சுத்தன்மை இருந்ததுன்னா நம்ம சாப்பிடுற மருந்து உணவு எதுவுமே வேலை செய்யாது. அதை வந்து ஒரு சாதாரணமான வேப்பும் கொழுந்தும் துளசியும் சரி செய்யறது அப்படின்னா, இன்னைக்கு எளிமையான விஷயத்தை விட்டுட்டு வலிமையா தேடி மக்கள் வந்து தோல்வி அடைந்து மனம் நொந்து போகிற விஷயத்தை தான் இந்த ஜோதிடத்துறை மாத்தணும், மாறணும். அதுக்குதான் நான் இவ்வளவு நாள் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா இத நேரடியா கொடுக்கணும் அப்படின்றதுனால கொடுத்துட்டு வரோம்.
நல்ல விஷயம். அதாவது நீங்க குரு சம்பந்தப்பட்டது தான் எல்லாம் உங்களை தேடி வருது அப்படிங்கிறது மாதிரியே நீங்க இப்ப குருகுலம்னு ஒண்ணு ஆரம்பிக்கிறீங்க. அதே மாதிரி வாஸ்து பிரணவ கிளாஸ் அப்படிங்கிறதும் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு. ஏன்னா உங்களோட அந்த ஆயுஷ் ஹோமம் அதை வந்து அந்த வீடியோ நான் பார்த்தப்போ எனக்கு வந்து ரொம்ப பிரமிப்பா இருந்தது.
ஆமா,
ஒரு அரசருக்கு நிகரா உங்களுக்கு வந்து அவங்க ஒரு மரியாதை செஞ்சு, அதாவது எல்லாருமே வயதுல பெரியவங்க, அந்த அளவுக்கு அந்த குருஸ்தானத்தை உங்களுக்கு கொடுக்குறப்போ உங்களுடைய அந்த குருகுலமோட ஐடியா அந்த வீடியோல நான் பார்த்தப்போ எனக்கு ரொம்ப, அதாவது இதெல்லாம் வந்து ஒரு கற்பனையா நம்ம பண்ணிட்டு இருந்திருப்போம்.
நிச்சயமா.
இந்த மாதிரி ஒரு இயற்கையான ஒரு அட்மாஸ்பியர்ல இப்படி இருந்து கேட்டா நல்லா இருக்கும், அந்த காலத்துல இருந்தவங்கெல்லாம் எவ்வளோ பாக்கியம் பண்ணவங்கன்னு இருக்கப்போ இதை திருப்பி நீங்க இந்த நடைமுறைக்கு கொண்டு வரப்போ பழையது வந்து எப்பவுமே அருமையான ஒரு விஷயம். அதை வந்து நீங்க அழகா பண்றீங்க. எனக்கு அதை பத்தி கொஞ்சம் சொல்லணும் நீங்க.
அதாவதுமா, இப்ப நான் உங்களுக்கு கடைசியா பேசின ஒரு விஷயம்தான். என்னுடைய எல்லா வகுப்பாக இருக்கட்டும், எந்த ஒரு பரிகாரமாக இருக்கட்டும், அதோடைய இறுதி நிலை என்பது மன தெளிவை மட்டுமே மையப்படுத்தியது. இந்த மனத்தெளிவும் உடல் தெளிவும் எந்த வகையிலெல்லாம் கிடைக்குமோ அதைத்தான் நம்ம என்ன பண்றோம்னா பரிகாரங்களாக செயல்முறைகளாக செயல்படுத்துறோம். அப்ப என்னுடைய குருகுலம் வந்து எதை மையப்படுத்தி இருக்குன்னா, என்னுடைய எல்லைக்கு ஒரு மனிதன் வருகிறான் அப்படின்னாலே அவன் பணக்காரன் ஆகணும், அதாகணும், இதாகணும், அது வந்து விஷயமே கிடையாது. அதை எல்லாத்தையுமே அடையிறதுக்கு முதல்ல உன் மனசு தெளிவா இருக்கணும், உன்னுடைய உடம்பு தெளிவா இருக்கணும். உங்களுக்கு ஜோதிடத்துல ஒரு விஷயம் தெரியும், இந்த குரு சந்திர யோகம், கஜகேசரி யோகம்னு ஒண்ணு உண்டு. இந்த யோகம் இருந்தா எந்த கிரகம் எவ்வளவு தோஷத்துல இருந்தாலும் அது அடிபட்டுடும்னு சொல்லுவாங்க தெரியுமா? இதோடைய முழு தாத்பரியமே என்ன அப்படின்னா, சந்திரன் என்ற மனதை குரு பார்த்து விட்டால் அந்த மனோ வலிமையால் கூட எல்லா கிரகத்தையும் அவனால் வெல்ல முடியும். அப்போ இந்த பரிகாரமா இருக்கட்டும், எல்லா கிரகத்துக்கும் செய்யற சொல்யூஷனா இருக்கட்டும், அந்த பிரச்சனையிலிருந்து அவனுக்கு ஒரு தீர்வு, அந்த தீர்வு அவனுக்கு கிடைக்குதுன்னா அதை சார்ந்த மனத்தெளிவு கிடைக்குதுன்றதுதான மெயினான விஷயம். அப்ப என்னுடைய குருகுலத்தினுடைய இறுதி அப்படின்னா, என் இடத்திற்கு வந்து ஒரு வாரம் இருந்துட்டு போனா அவருடைய உடலும் மனதும் தெளிவடையணும்ன்ற ஒரு இலக்கிற்கு என்னவெல்லாம் இருக்கிறதோ அதையெல்லாம் மீண்டும் புகுத்தணுன்றது மட்டும்தான் அதுல இருக்கிற அடிப்படை, வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா ஒரு ஆதி காலத்துல இருந்த மன தெளிவும் உடல் தெளிவும் இன்றைக்கு இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு ஒரு பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு இல்லை. அதனாலதான் இன்னைக்கு என்ன ஆகுதுன்னா, எதையுமே நான் பண்ண மாட்டேன், நான் பணம் கட்டிட்டா நீங்க பாத்துப்பீங்களா அப்படின்ற அளவுக்கு இந்த ஜோதிடத்துறை என்ன ஆயிடுச்சுன்னா இன்னைக்கு மாறிடுத்து. நான் வந்து உட்கார்ந்து ஒரு மந்திர பாராயணம் செய்ய மாட்டேன், நான் நேரடியா ஒரு சமைத்து ஒரு பொருளை தானமா கொடுக்க மாட்டேன், நான் ஹோட்டல்ல வாங்கி கொடுக்கலாமா, இத கோவில்ல வந்து நான் பணம் கட்டிட்டு நான் என் வேலையை பார்க்கலாமா? இப்போ நீங்கள் சம்பந்தப்படாமல் நீங்க சம்பந்தப்பட்ட ஒரு கர்மா எப்படி உங்ககிட்ட இருந்து விடுதலை ஆகும்?
ஒரு பணம் சரி பண்ண முடியாது,
முடியாது இல்லையா? தன்னுடைய எண்ணத்தால், தன்னுடைய உடலால், தன்னுடைய பஞ்ச இந்திரியங்களால் செய்த ஒரு விஷயம்தான் உனக்கு வினையா மாறுது. அந்த ஒரு வினையை இன்னொருவர் அறிவுரை சொல்லி உன்னுடைய உடலையும் மனசையும் நீ மாற்றி நீயாகவே செயல்படுத்தும் பொழுது உன் விதி அங்க மாறும். ஆனா உன் விதியை இன்னொருத்தர் எப்படி மாற்றுவார்?
இன்னைக்கு மக்கள் அதை தான் பண்றாங்க. அன்னதானம் பண்ணுனா நீயா நின்னு வேர்க்க விறுவிறுக்க சமைச்சு அதை மத்தவங்களுக்கு கொடுக்கும் பொழுது அந்த வேர்க்க விறுவிறுக்க நிக்கிறதுல உன் கர்மா குறையுது அந்த அக்னியில. ஆனா அதை விட்டுட்டு கடையில வாங்கி கொடுத்துட்டு எனக்கு சரியாகலன்னு காரணம் என்னன்னா, மக்களுக்கு தகுந்தாறு போல இன்னைக்கு வந்து மகான்களும் மாறிட்டாங்கன்னு தான் நான் சொல்லுவேன் என் கருத்தை. ஏன்னா இந்த ஒர்க் இருக்கு, அந்த ஒர்க் இருக்கு, எளிமையா சொல்லுங்க, இன்னும் சிம்பிளிஃபையா சொல்லுங்க இப்படின்னு மக்களுடைய கேட்க கேட்க நம்ம அதை ஆப்போசிட்டா பேசினா சில மக்களும் அதை ரிஜெக்ட் பண்ணுவாங்க. அப்ப என்னன்னா ஏதோ ஒரு இடத்துல சொல்லிட்டு போகும் போ அப்படின்ற மாதிரி என்ன ஆகிட்டாங்கன்னா, அந்த அந்த உடும்பு பிடியான பலன்கள் இருக்கிற உறுதித்தன்மை இருக்கு பாத்தீங்களா, அது ஆன்மீகத்திலையும் குறைஞ்சு போச்சு. ஒரு மந்திரம் வரி சொல்லணும்னா அதை முழுசா படிக்கணும்ன்றதுல பரவாயில்ல, அது 2 வரி படிச்சா போதும் அப்படின்ற அளவுக்கு எப்படி சிம்பிளிஃபை ஆச்சோ அது அப்பவே என்ன ஆயிடுச்சுன்னா நம்மளுடைய மனத்தெளிவு உடல் தெளிவு போயிடுச்சுன்றதுதான் அர்த்தம். அதனால என்னுடைய குருகுலம் என்பது எதைனா, நம் 100 வருடத்திற்கு முன்னால் 500 வருடத்திற்கு அப்பால் நம் மகான்கள் சொல்லியது அத்தனையுமே ஒருவனுக்கு விதி சரியில்லை என்றால் மதி என்ற மனமும் மதி என்ற உடலும் பலகீனப்படுவதன் பெயரே கர்மா. கர்மா என்பது ஒருத்தனுடைய மனசை குழப்பம், ஒருத்தனுடைய உடல்ல நோயை தரும். இதை ரெண்டையும் வச்சுக்கிட்டு அவன் வேற எதையுமே பண்ண முடியாது. அதை ரெண்டை மட்டும் சரி பண்ணிட்டா அதுதான் மதியால் வெல்லுதல். அந்த மதியால் வெல்லுவதற்குன்னு சில இலக்கணங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த இலக்கணம் நம்மளாவே டெய்லி டெய்லி பண்றதை விட அது இயற்கையாகவே அமையணும். அந்த இயற்கையாகவே அமைச்சு கொடுக்கணும்னா நம்ம நவகிரகங்களையும் சமப்படுத்தணும். அதை சமப்படுத்தி கொடுக்கறது பேரு தான் பிரணவ வாஸ்து.
அருமை
அப்ப என்னன்னா இந்த 9 கிரகத்தை பத்தி தெரிஞ்சாதானே அதை சமப்படுத்த தெரியும். காலை மாலை அப்படின்றதினுடைய தன்மை தெரிந்தவனுக்கு தான் ரெண்டையும் சமப்படுத்த தெரியும். எனக்கு காலை மட்டும்தான் தெரியும், இரவு பத்தி எதுவும் தெரியாதுன்னா முடியாது. சோ அத்துணை கிரகங்களை பத்தியும் அதோடைய வலிமை கொடுக்கக்கூடிய 27 நட்சத்திரத்தை பத்தியும் A to Z எக்ஸாம்பிளா சொல்லி அவனுடைய மனசை, என்னை பொறுத்தளவுல நான் அடிக்கடி சொல்லுவேன், நீ எனக்கு கொடுக்கிற குரு பரிசே என்னன்னா உன்னுடைய மனசு, உன்னுடைய உறுதித்தன்மை. நீ உன் வார்த்தையில ஒரு உறுதித்தன்மையா நீ பேசிட்டேன்னா நீ என்ன சரியா ஃபாலோ பண்ணிட்டேன்னு அர்த்தம். அந்த உறுதித்தன்மை தான் நீ எனக்கு கொடுக்கக்கூடிய குரு காணிக்கை அப்படின்னு சொல்லுவேன். அப்ப மன உறுதி இருக்கிறது பேர் தான் குரு சந்திர யோகம். அப்போ யாருக்கெல்லாம் சந்திரனை குரு பார்க்கிறதோ அவங்க எப்போதுமே அந்த மனதை அவர்களை மீறி யார் வார்த்தையுமே என்ன பண்ண முடியாது, செயல்படுத்த முடியாது. அதனாலதான் அந்த யோகத்திற்கு அந்த குரு சந்திர யோகம் இருக்கு பாத்தீங்களா, அதை தான் கொள்கையா வச்சுக்கிட்டு குருகுலமா அமைக்கிறேன்.
அருமை அருமை. இப்போ பெரும்பாலும் பார்த்துட்டிங்கன்னா ஏன்ட்ட ஜோதிடம் பார்க்க வரவங்க வந்து ஏதோ ஒரு கர்மா கணக்கில் வர மாதிரியே தான் எனக்கு இருக்கும். எப்படியாவது ஏதாவது ஒரு ஆன்மா கனெக்ட் ஆகும், இல்லை அப்படின்னா ஏதோ ஒரு பில்லி சூனியம் அவங்கள்ட்ட கனெக்ட் ஆயிருக்கும். அது அவங்களுக்கே சில டைம் தெரியாது. அப்போ ஜோதிடம் பார்க்குறப்போ எனக்கு தெரியும் இந்த மாதிரி இப்படி கனெக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறப்போ அதை ரிலீஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறப்போ அது என்னையும் சேர்த்து எஃபெக்ட் பண்ணும். அதை வந்து நான் நிறைய அனுபவிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். சம்டைம்ஸ் நான் ரிலீஸ் கொடுக்க முயற்சி பண்ணுவேன், சம்டைம்ஸ் சரி என்னமோ பண்ணிட்டு போகணும் நானே விட்டுருவேன்.
விளைவுகள் தெரியாம சில விஷயங்களை நான் இறங்கிடுவேன்.
ஓகே.
அது என்ன எனர்ஜின்னு குறைச்சு மதிப்பிட்டுருவேன் நான்.
ம் ம்
இந்த எனர்ஜி தானே நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிறப்ப அதை அதுக்கு மேல ஒரு செயல்படுத்தும். அப்போ இந்த மாதிரி கேட்க வரவங்கள்ட்ட இன்னும் என்ன செஞ்சா நல்லா இருக்கும், நான் என்ன பண்றது? ஏன்னா நான் வந்து கிளியர் பண்ணி விடணுங்கிற ஒரு மைண்ட் செட்லயே நான் இருந்துட்டு இருப்பேன். ஏன்னா அந்த நேரத்துல அந்த நொடியில வந்து அது எனக்கு கனெக்ட் ஆகிறப்போ அந்த நேரத்துல இருங்க நான் எனக்கு கவசம் போட்டுட்டு வரேன்னு நான் சொல்லவே முடியாது. அது அந்த நொடியிலிருந்து எனக்கு ஒரு விஷயம் ஸ்டார்ட் ஆயிடும். அவங்க கர்மாவை நான் வாங்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒன்று ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதெல்லாம் கிளியர் பண்ணணும்னா ஒரு பிரணவ வாஸ்து முறைப்படி நான் என்ன செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க சொல்லுங்க.
அதாவதுமா, ஒரு பொது வாழ்க்கை அப்படின்னு நம்ம வருகிறோம், நம்மளை வந்து 10 நபர்கள் பார்க்கிறாங்க. ஒரு மனிதர்களுக்கு நம்ம கர்மா பத்தி அனலைஸ் பண்ணி நம்ம எல்லாம் சொல்றோம்னா நம்மளுடைய உயிராற்றலை அவர்களுக்கு பகிர்ந்து தருகிறோம் என்று பொருள். நம்ம உயிராற்றல் என்ன செய்யப்படுது? பகிரப்படுகிறது. அந்த உயிராற்றல் பகிரப்படும் பொழுது நமக்கு உடல்ல என்ன ஆகும்னா ஒரு தொய்வு என்பது இயற்கையாகவே ஏற்படும். நான் வந்து முதல் ஜாதகம் பார்க்கும் பொழுது ரொம்ப ஆக்டிவா இருப்பேன். நாலாவது ஜாதகம் வரும்போது என்ன அறியாமலே என்ன ஆயிடுவேன்னா டவுன் ஆயிடுவேன். இந்த உயிராற்றல் உடலாற்றல்னு ஜோதிடத்துல 2 கிரகம் இருக்கிறது. இந்த உயிராற்றலை குறிக்கிற கிரகம் யார் அப்படின்னா சூரிய பகவான். ஜோதிடர்கள் என்றைக்குமே உயிராற்றலை மேம்படுத்தக்கூடிய பரிகாரங்களை அன்றாடம் செய்ய வேண்டும். அப்ப உயிராற்றல் என்பது யார் மூலம் கிடைக்கிறது அப்படின்னா சூரிய பரமாத்மா மூலம் தான் கிடைக்கிறது. அப்போ எப்போ நாம வந்து பொது வாழ்க்கையில இன்னொருவரை கர்மாவை பத்தி பேச ஆரம்பிக்கிறோமோ இந்த சூரிய நமஸ்காரம் என்பது மிக முக்கியமான ஒன்று. அது வந்து நம்ம வாழ்க்கையில மிக முக்கியமான கடமை. இப்போ பூஜை செய்யக்கூடிய அந்தணனுக்கு இது வந்து முக்கிய கடமையாக சொல்லப்படுகிறது. காயத்ரி இல்லாமல் எந்த விதமான பரிகார பிரயாச்சித்தத்தையும் செய்ய கூடாது. எந்த ஒரு மனிதனுடைய நட்சத்திரத்தையும் தெய்வ சன்னதியில் சொல்லக்கூடாது என்ற ஒரு விதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு காரணம் என்னன்னா, அவர் தினசரி அந்த சூரிய நமஸ்காரத்தையும் காயத்ரியையும் சொல்லி உயிராற்றலை மேம்படுத்தி, பிராணாயாமம் என்பது வந்து சந்திரனுக்கு, அது உடல் ஆற்றல். அதே போல நம்ம யோகாசனங்கள் செய்து சூரியனை வணங்குறதுக்கு பெயர் உயிராற்றல். இதை ரெண்டையும் மேம்படுத்தாமல் இன்னும் ஒருவருடைய கர்மாவை பற்றி நாம் என்ன செய்ய முடியாதுன்னா யூகிக்கவே முடியாது. அப்போ கூடாது. அப்ப என்னன்னா அந்த உயிராற்றல் மேம்படக்கூடிய விஷயத்தை தான் நம்ம முன்னோர்கள் என்ன சொன்னாங்கன்னா ருத்ராட்சங்களாக. இப்ப sivan உடைய நெற்றிக்கண் தான் ருத்ராட்சம்னு உங்களுக்கு தெரியும். இப்ப அந்த உயிராற்றல் அதிகமாக மேம்பட்டு இருப்பவர்களுக்கு கண்டிப்பா கழுத்துல என்ன பண்ணிருப்பாங்கன்னா நிறைய ருத்ராட்சங்கள் தரித்திருப்பாங்க. இப்போ என்ன நீங்க கவனிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் எப்பொழுதுமே கழுத்துல வந்து ருத்ராட்சம் அணிந்திருப்பேன். இதுல வந்து வஜ்ரவேல் இருக்கும். இந்த வஜ்ரவேல் வேற எதுவும் கிடையாது, மணி, அதாவது முதுகு எலும்பு.
இப்ப என்னன்னா இது வந்து கேட்டை நட்சத்திரத்தை குறிக்கக்கூடியது. இது வந்து எந்த நட்சத்திரம்? கேட்டை நட்சத்திரத்தை குறிக்கக்கூடியது. இப்ப என்னுடைய பேச்சு எட்டாம் பாவம் சம்பந்தப்பட்டது தானே. வராங்கனாலே அவங்களுக்கு இருக்கிற தடைனாலே எட்டாம் பாவம் தானே. அப்ப அந்த தடையை பத்தியே நான் பேசுறேன்னா என் உயிராற்றல் எனக்கு குறையக்கூடாது. அப்ப என்னன்னா கரெக்டா இந்த இரண்டு முக ருத்ராட்சத்தில் இந்த வஜ்ரவேல் குறியீட்டை, அதுவும் வந்து சூரியனுக்குரிய ரத்தினத்தை வைத்து நான் என்ன பண்ணிருப்பேன்னா, எப்பொழுதுமே இதை போடாம இன்னொருத்தரை நான் என்ன பண்ண மாட்டேன்னா பார்க்க மாட்டேன். அப்ப அதுக்கான காரணம் என்னன்னா, இப்ப சித்தர்கள் மகான்கள்லாம் நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா உடல் முழுவதும் ருத்ராட்சத்தை போட்டுட்டு தான் வந்து உட்கார்ந்துருப்பாங்க. அவங்க 1000 பேருக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இப்ப மகா பெரியவர் உங்களுக்கு தெரியும், அவர் எப்பொழுதுமே தலையிலிருந்து பாதம் வரையும் ருத்ராட்சம் தான். அப்போ அவர் 100 பேருக்கும் அவர் கொடுக்குற பிளஸ்ஸிங்ஸ் எப்படி வின் ஆகுதுன்னா, இந்த ருத்ராட்சம் என்பது அவருடைய உயிராற்றல் இன்னும் ஒருவர் கடத்தாமல் இருப்பதற்கு உதவி செய்யுது. இன்னும் ஒருத்தருடைய விஷயம் நம்ம உடம்புக்குள்ள இறங்காம இருக்கிறதுக்கு இந்த ருத்ராட்சம் வந்து என்ன பண்ணுதுன்னா ஹெல்ப் பண்ணுது. இப்ப இதற்கு மாற்று பரிகாரம் என்னன்னா ரக்ஷைகள் தான். இப்ப சௌந்தரிய லகரியில நிறைய எந்திர பிம்பங்கள் இருக்கிறது, ருத்ர பாராயணம் செய்யப்பட்டு எந்திர தகடுகள் இருக்கிறது, அதை கவசமா போட்டுக்கலாம். இல்லைன்னா ஜப மாலைகள். இந்த ஜப மாலைகளை எப்போதுமே நம்ம வந்து நிறைய கவனிச்சிங்கன்னா ருத்ராட்சம் கையிலேயே வச்சிருப்பாங்க, அதை வந்து ஜபம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் நம்ம உயிராற்றலை சேவ் பண்றது. இதெல்லாம் ரொம்ப கிரிட்டிக்கல். இப்ப நான் ஒரு பெண்ணா இருக்கேன், இதெல்லாம் போட்டுக்கிட்டு போனா என்னை பார்த்து என்ன பண்ணுவாங்க, உலகியல் வாழ்க்கையில என்ன சொல்லுவாங்கன்னா, ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா சூரியனுக்கு இன்னும் ஒரு பரிகாரம் மெயினான விஷயம் எதுன்னா படிகாரக்கல். இப்ப என்ன எப்போதுமே என் சேர் கடியில படிகாரக்கல் இருக்கும். இப்ப நீங்க 2 பேர் இருக்கோம்னா நமக்கு நடுவுல நான் எப்போதுமே என்ன பண்ணுவேன்னா டேபிள் கடியில படிகாரக்கல் போட்டிருப்பேன். அது வந்து நமக்கு இன்னொருத்தருடைய உடல் ஆற்றலை நமக்கு என்ன பண்ணாதுன்னா நமக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி விடாது. அதனால குளிக்கும் பொழுது தினசரி படிகாரக்கல் குளியல், அதாவது குளிக்கிறதுக்கு முன்னாடி படிகாரக்கல்லால உடம்பு முழுவதும் தேய்த்து அதற்கு பிறகு நம்ம நீர் விட்டு குளிச்சிடணும். இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது என்னன்னா நம்ம சூரிய நமஸ்காரம் பண்ணணும். மூன்றாவது விஷயம் என்னன்னா ஒரு சேர்ல உட்காந்துட்டு ஈவினிங் டைம்ல எல்லா ரூம் ஜன்னலையும் லாக் பண்ணிட்டு நம்மளை சுத்தி நிறைய கேண்டில்ஸ், அதாவது அரோமா தெரப்பின்னு ஒண்ணு சொல்றாங்க தெரியுமா, அதுக்கு பேரு சூரியனை வந்து ஆக்டிவேட் பண்றதுதான். அதுக்கு பதிலாக நம்ம நெய் தீபம் ஏத்திக்கணும். அந்த மாதிரி அந்த தீப ஒளியிலேயே ஒரு ருத்ர பாராயண மந்திரத்தை, ஏன்னா ருத்ரம் என்றால் சூரியனுக்குரியது, அதை ஒலிக்க விட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் நம்ம அப்படியே அமைதியா உட்கார்ந்துருக்கிறோம்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா விதமான எதிர்மறைகளும் கெட்ட ஆவிகளும் நம்மளை விட்டு விலகிடும். ஏன்னா அந்த சூரியனுக்கு வந்து எல்லா சக்தியுமே அஞ்சு ஒடுங்கிடும். ஏன்னா சூரியன் வந்து நெருப்பு, அழிக்கக்கூடியது, நெற்றிக்கண். அப்போ சூரியனுடைய மறுவடிவம் தான் விளக்கு, சூரியனுடைய மறுவடிவம் தான் படிகாரக்கல், சூரியனுடைய மறுவடிவம் தான் ருத்ராட்சம்.
அப்போ இந்த பொது வாழ்க்கையில உயிராற்றலை தக்க வச்சுக்கணும்னு இருக்கவங்களுக்கு ருத்ராட்சம், படிகாரக்கல் எப்போதுமே அந்த தீப ஒளியில் தன்னுடைய உடலை அன்றாடம் அந்த வெப்பம் வந்து நம்ம உடம்புல இறங்குற மாதிரி, சூரியனை பார்க்க முடியாதவங்களுக்கு விளக்கு, இதை நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம்னா நம்மளுடைய தேஜஸையும் நம்மளுடைய லைஃபையும் எந்த சக்தியும் நம்மளை வந்து நெருங்காது. இதுதான் அதுல இருக்கக்கூடிய அடிப்படை உண்மை. இதுதான் அதுல சொல்லப்பட்டிருக்கிறது.
நன்றி, நன்றி, ரொம்ப நன்றி. ஆக்சுவலாக நீங்க சொன்ன மாதிரி படிகாரக்கல்லும் நான் வச்சிருக்கேன், ருத்ராட்சத்தையும் வச்சிருக்கேன், யோகாசனமும் செய்வேன்.
சரிங்க.
ஆனா சமீப காலமா ஒரு சிலருக்கு ஜோசியம் பார்க்க ஆரம்பிச்சதுலேருந்து எனக்கு இது தடைப்பட்டுட்டே இருக்கு. இந்த படிகாரக்கல்லை வந்து எடுத்து வேறொரு இடத்துல வச்சுட்டேன், கழட்டி வச்ச ருத்ராட்சத்தை இன்னும் நான் எடுத்து போடவே இல்லை.
ஆமா, அப்படின்னா என்னன்னா நம்ம போடல,
காலையில என்னால போய் சூரிய நமஸ்காரம் செய்யவும் முடியல.
பண்ணல. அப்ப என்னன்னா சூரியனுடைய ஆற்றலை விட சனியுடைய ஆற்றல் உங்களுக்கு அதிகமா இருக்குன்னு அர்த்தம். அப்ப என்ன பண்ணக்கூடாதுன்னா முடியலன்னு வரும்பொழுது அதை ட்ரை பண்ணியாவது முடிச்சிடணும். இப்ப நம்மளை வந்து ஒருத்தன் அதாவது நம்மளை துரத்தி வரான், அவனை நம்ம பாதுகாக்கணும்னா அந்த ஆயுதத்தை எப்படியாவது நம்ம கை கெட்டலன்னு ட்ரை பண்ணி எடுத்து நமக்கு ஒரு பாதுகாப்பு கொடுப்போம் இல்லையா? அந்த இயலாமைன்ற வார்த்தையே இங்க வரக்கூடாது. ஏன்னா பொது வாழ்க்கையில இறங்கிட்டா இந்த கடமைகள் முடிக்காமல் நம் பொது விஷயத்தில் ஈடுபட கூடாது.
மாட்டேன்.
அதனால அதை மட்டும் கரெக்டா. இன்னும் ஒண்ணு தர்பை பாய், தர்பை இருக்கு இல்லையா, தர்பை வந்து ரொம்ப நல்லது. நம்ம வீட்டுல வந்து நம்ம உட்காந்து பேசுறது மேல தர்பை போட்டு பேசினாலும் சரி, இல்ல சின்ன தர்பையை சீத்தை பிராட்டி வந்து ராவணனை வந்து தீண்டாமல் இருந்ததற்கு ஒரு உதவி செய்தது சிறு தர்பை புல் தான். அதனால அந்த தர்பைக்கும் அந்த அளவுக்கு sakthi இருக்கிறது. அதனால இது இல்லாம என்னுடைய டே லைஃப் ரொட்டீன் இல்லைன்னு நம்ம மைண்ட்ல முதல்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு தான் நம்ம அடுத்த எப்பேற்பட்ட கிளைண்டா இருந்தாலும் பார்க்கணும். இல்லைன்னா அது வந்து நிச்சயமா எல்லாருமே பண்ண வேண்டிய ஒரு மெயினான விஷயம்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
நல்லது நல்லது.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா குருஜி, எனக்கு வந்து இவ்வளவு விஷயங்கள் இருக்கு ஜோதிடத்தை தாண்டி. ஒருத்தங்க வந்து எப்படி ஜோதிடரை செலக்ட் பண்ணணும்னு, ஏன்னா பாக்குற நேயர்களுக்கு இது ரொம்ப பயனுள்ள பதிவு. உங்ககிட்ட இருந்து வர எல்லாமே ஒரு பயனுள்ள பதிவு தான். அதுலயும் வந்து நம்ம எந்த ஜோதிடரை பார்க்கணும், நமக்கு எந்த கிரகம் ஆக்டிவேட் ஆகணுங்கிறத தெளிவுபடுத்திருக்கீங்க. அதே மாதிரி இவர்களும் வந்து அவர்களுக்கான சந்தேகம் கேட்டாங்க. இதை தாண்டி நம்ம டெய்லி என்ன பண்ணணும், என்ன பண்ணா நம்மளே நம்ம கிளென்ஸ் ஆகலான்னு நிறைய பல அரிய தகவல் சொல்லியிருக்கீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் யாரும் இந்த மாதிரி விஷயங்களை பகிர மாட்டாங்க, அதுவும் பதிவுகள்ல.
சொல்லுங்க.
ஆனா நீங்க எப்பவுமே ஒரு சுயநலம் பார்த்ததே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் எந்த அளவுக்கு மேக்சிமம் மக்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேனோ
குருவிற்கு சுயநலம் கிடையாது.
கிடையாது.
அந்த அளவுக்கு அது உங்க பூஜை அறையில ஆரம்பிச்சு இன்னி வரைக்கும் வந்து திருவருள்ல தொடர்ந்துட்டு இருக்கு. உங்களுடைய அருமையான அழகான தகவல் கொடுத்த இந்த பதிவிற்கு நன்றி குருஜி. அடுத்த பதிவுல சந்திக்கலாம். நன்றி மேம்.
நன்றி, நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா, உங்களுக்கும் நன்றிமா.